ரோசங்கட்டில் இருந்து கலைஞர் வரைக்கும் எல்லா கண்டிப்பையும் கலக்கி கொடுத்தாச்சு நானே கலங்கி போயிருக்கேன் என்னடா பேசுறது அதிமுக சார்பாக இங்கே வந்து வாழ்த்து யார் உதயகுமார் இருக்கும் திமுக சார்பாக இந்த இரவின் விழிகள் படத்தை வாழ்த்திய போஸ்ட் கட்டவர்களுக்கும் நாம் தமிழ் சார்பாக படத்தை வாழ்த்தி பேசி அமர்ந்திருக்கும் சேரப்புற மத்தவங்களா அவர்களுக்கும் அனைவருக்கும் நன்றி இது பார்த்தா எல்லாரும் ஒரு கட்சியும் கேட்டு அசம்ப கலாநாயகி நீமா மா மாவட்டத்தில பேச அவங்க நல்ல நடிகை நிரூபிச்சிட்டாங்க அவங்க டைரக்டர் மாதிரி மிமுகிரி அவர் எப்படி பேசுவாரோ அதே மாதிரி மிமுகிரி பண்ணா பாருங்க அங்கேயே சிறந்த நடிகை ஆயிட்டாங்க பார்த்துக்காரு நான் பண்றீங்க அடுத்து கோமர் சர்மா அவர் அவங்க அரசியல் தலைவர்கள் பேச வேண்டிய பேச்சுன்னா பேசிட்டாங்க கலைஞர் சார் சீமான பேச வேண்டியது அவங்க பேசிட்டாங்க சோசியல் மீடியா எந்தளவுக்கு கேவலமாக இருக்குது எதாவது தப்பாக யூஸ் பண்ணுறாங்க அதை எப்படி சரியாக யூஸ் பண்ணணும் முன்னாடியே ஒரு சினிமா விழாவில் வந்து ஒரு சமூகத்துக்கு தேவையான விஷயத்த சொல்லிட்டாங்க நன்றி அதில் பாடல் எல்லா ரேஷ் மினிஸ்டர் வார்த்துக்கேட் அந்த அம்மா செண்டிமெண்ட் சாங் ரொம்ப முள்ளிய மாஸ்டருக்கு மாஸ்டர் டச் பண்ணுச்சு விஷயங்க இளேஞ்சர் சாங் கேட்ட மாதிரி இருந்துச்சு ஆமாம் அந்த பாட பாடகரும் இளாஜா வாய்ஸ்ஸு ஏன்னா இளஞ்சர் ரசிகர்கள் போல் இருக்கு ஆமா நல்லா இருந்துச்சு நல்லா விஷயம் போடுற மாதிரி இருந்துச்சு நல்லா இருந்துச்சு நல்லா இருந்துச்சு அப்புறம் அவங்க நீங்க பாட்டு போடல அதை போட்டுக்கணும் கொஞ்சம் செக்ஸியா இருந்துச்சு உதயகுமார் சார் ஃபீல் பண்ணாருமே இருக்காரு ஆமா சார் அது போடல அதை போய் விட்டாங்க சார் நான் என்ன பண்ணிட்டேன் காரணமே அவர் எதிர்பார்த்தது இல்லை இங்க

அதே மாதிரி இரவு விழிகளும் சில சாப்பிட்லாம் சூப்பராக கேமரன் பாஸ்கர் இருக்க சார் அந்த டாப் ஆக்கில் அப்படியே அந்த கார் போறதுல ரொம்ப ரொம்ப மிரட்சி இருந்துச்சு ஒலிப்பு ரொம்ப இந்த படத்துக்கு மிகப்பெரிய படம் அப்புறம் புடி சார் அவரே கதாநாயகன் அவர் மிகப்பெரிய வற்புத்திய போட்டுட்டு இருக்காரு ஹீரோ சிலது கதைக்கு தேவைப்படும் சில முகங்கள் வந்து என் ராசன மனசுல வந்து அதுக்கு ராஜகிருந்தான் வேற யாரும் அள்ளி எழுபது கிடைக்க முடியாது அதுக்கு அவர் தான் அது மாதிரி சில படங்களுக்கு அந்த உருவம் தான் கதனை அழகா சிவப்பா அதெல்லாம் வேற இந்த கதைக்கு கட்ட தேவைப்பட்டு ஆனா ஆனால் ரொம்ப அதிகமாக முகம் போட்டு விட்டியா அங்கேயும் உஷாராயிட்டார் அவர் உள்ள தாங்க மாட்டார் மவுலி போட்டு எப்போ கட்டணும் அப்போ கட்டிட்டாரு டயருக்கு எவ்வளோ தான் அவர் நடிச்சிருக்கிறாரு இயக்குனர் சிக்கல் ராஜேஷ் ராஜேஷ் சிக்கல் நாள் சொன்ன மாதிரி ஏற்பட்ட சிக்கன் இருக்கு நாட்டிலேயே ஏப்படி சிக்கன் இருக்கு அது எப்போ கலைய கொண்டு இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் கடையா நல்லா தான் இருக்கு ஆனால் சிக்கலுக்கு ஊர் ஊர் நம்மளை மாதிரி தான் ஊர் பாசம் கூட ஊர் ஊர் பேரை கூட வச்சுக்கிட்டாரு த்ரில்லர் மூவி நல்ல கன்டென்ட் சொல்லும் போது இன்னைக்கு பெண்கள் பெண்களோட நிலை இந்த நாட்டில் எவ்வளவு மோசமா இருக்கு நம்ம நம்ம சொல்லிக்கிறோம் அப்படியே பெண்கள் சுதந்திரமாக அடைஞ்சிட்டாங்க பெண்கள் இன்னைக்கு ஆண்கு நிகர் பெண் பெண்கள் இன்னைக்கு புரட்சி பெண் புதுமை பெண் நம்மளா சொல்லிக்கிறதா இன்னைக்கு பெண்கள் மாதிரி கேவலமான அது இல்லை சொன்ன அன்னைக்கு சொன்னாங்க இந்த ஒரு பெண் நக அணிஞ்சிட்டு எப்ப தனியா போறாங்களோ அன்னைக்கு சொந்தனி நகல் மட்டும் போவாரு கருப்பும் அதுக்கு விழிப்புணர்வு ஏற்பது மாதிரி இந்த இரவின் நல்ல ஒரு தில்ல திருளும் போது உங்களுக்கு பிஸ்னஸ் பிரச்சனை இல்லை இப்படியே ஒர்க் பண்ணிக்கலாம் படம் ஒற்றுடைய வாழ்த்துக்கள் இன்னைக்கு எல்லாரும் பேசும்போது படத்தோட வெளியீடு சின்ன உள்ள பிரச்சனைகள் உள்ள பிரச்சனைகள் ஆர்விதகுமாரில் இருந்து போஸ்டர் சார்ல இருந்து கலைஞர் பண்ண வரைக்கும் இன்னைக்கு அதுதான் இன்னைக்கு ஒரு ஆதனம் ஒரு கவலை சினிமாவில் உள்ள ஒரு பெரிய பெரிய இடர்பாடு இன்னைக்கு படம் எடுக்கிறது இன்னைக்கு பெரிய விஷயமே இல்லை அதை ரிலீஸ் பண்ணதான் பெரிய விஷயமா இருக்கு ஒரு படம் சின்ன படத்தை ரிலீஸ் பண்ணுறது தான் முதல் வெற்றியா இருக்கு இன்னைக்கு நம்ம நிறைய சோப்லாம் தேட்டருக்கு வர மாட்டேங்கிறாங்க தேட்டரு கிடைக்க மாட்டேங்குது ஷோ மாத்தி மாத்தி கொடுக்குறாங்க ஆளுக்கு ஒரு ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம்ண்ண ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயம் சொல்லிக்கிட்டு இருக்கோம் ஆனா இது வந்து நம்ம ஒரு தேட்டர்காரங்களும் குறை சொல்லிட முடியாது தயாரிப்பாளர்களும் குறை சொல்லிட முடியாது மக்களும் குறை சொல்ல முடியுமா அவங்க சொல்ல முடியாது நிறைய சின்ன படங்களை அவங்க பார்த்து மிகப்பெரிய வெற்றி அடைச்சிருக்காங்க எத்தனை சின்ன படம் ஓடி இருக்கு அப்போ மக்களும் குறை சொல்ல முடியாது எங்கே என்ன சிக்கல் என்ன பிரச்சனை இது ஆராய வேண்டிய விஷயமா இருக்க தவிர இது ஒரு குற்றச்சாட்டா ஒரு கொடுக்குற மாதிரி இல்ல ஒன்னே உண்மை முன்னெல்லாம் சினிமா நல்லா இருக்கணும்னா எல்லா சினிமாவுக்கு நடக்கும் சினிமா நல்லா இருக்கணும் எல்லாத்தையா நினைப்பாங்க சினிமா நல்லா இருக்கணும் எல்லா நடிகரும் நினைப்பாங்க சினிமா நல்லா இருக்கணும் எல்லா ஏற்கனவே நினைப்பாங்க ஆனா இன்னைக்கு இல்ல நான் நல்லா இருக்கணும் என் படம் மட்டும் ஓடணும் ஓடாட்டேன் படத்தை எல்லாத்துலயும் போட்டு நான் வசூலும் ஒரு வசிசர் எல்லா தேட்டரும் அவரு புடிசருக்கு தேட்டர் வேணுமே அவங்க கவலை அப்ப இன்னைக்கு சினிமா அழிக்கிறது கூட ஓட போதும் இவன் கூட ஓட ஓடாட்ட அப்படி நினைச்சா நாளைக்கு கொஞ்சம் சினிமா அணிஞ்சா அதுல நம்மளும் அழைச்சிப்போம் யாரோ சுயநலத்துல இருக்காங்களோ அவங்களும் நினைச்சுக்கலாம் இது ஒரு ஒரு பொது பார்வை வேணும் சினிமா நல்லா இருக்குன்னா நடிகர்ல இருந்து தயாரிப்பாளர் இருந்து இயக்குநர்கள் இருந்து எல்லாரும் நினைக்கணும் அது இன்னைக்கு இல்லை இன்னைக்கு ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அதுதான் சார் பெரிய ஸ்டார் படமும் அஞ்சு தேர்டர் தான் வட கமலா கமலாத்தில போட்டா புதிய போடக்கூடாது ஜஸ்வரி காசி எஸ் எஸ் ஆர் பங்கஜன் இதில் ப்ளீஸ் பண்ணக்கூடாது உதயத்தில் போட்டால் கமலா அந்த சுத்த இருக்க இங்கிலீஷ் பண்ணக்கூடாது மாதிரி அங்கே அபிராமியில் போட்டால் ஆளுக்கு போடக்கூடாது தேவியில் போட்டால் இங்கே சத்தியம் போடக்கூடாது ஒரு ஒரு கட்டுப்பாடு ஒரு பொழுது இருந்துச்சு இப்போ பெரிய படம் வந்து சென்னையில் எத்தனை தேட்டர் இருக்கோ அத்தனை தேட்டரும் அவங்க பண்ணாங்க அதனால அதுக்கு இனிமேல் ஐம்பது நாள் நூறு நாள் ஒன்றும் வாய்ப்பே இல்லை அதனாலதான் அவங்களுக்கு மூணு நாள் நாலு ஒரு வாரம் காசு முடிஞ்சு அடுத்து ஒரு ரெண்டாவது பார்த்தா தேர்தல் ஆட்டில் இதுல ஒன்னே ஒன்னு என்ன ஆச்சு இந்த கும்பசனம் சொன்னாங்க ஒரு காலத்துல பார்த்தா ஒரு இயக்குனர் படம் ரிலீஸ் ஆனாலோ ஒரு தயாரிப்பாளர் படம் ரிலீஸ் ஆனா அது முக்கியமா இயக்குனர் தமிழ் ரிலீஸ் ஆகும் படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் சில வார பத்தியில் ஒரு விமர்சனத்தை ரொம்ப எதிர்பார்ப்பாங்க இந்த வாரம் இல்லைன்னா அடுத்த வாரம் வரும்ட்டு அடுத்த வாரம் அந்த புக்குக்க காத்துருப்பாங்க அடுத்த வாரம் இல்லைன்னா வாரம் வந்து அந்த புக்குக்க வைக்க பார்ப்பான் இந்த இந்த வாரம் படத்துக்கு விமர்சனம் வந்திருக்கான்ட்டு மூணாவது வரலன்னா அந்த பத்திரிக்கைக்கே உங்களுக்கு தொடர்புடா என்ன சார் படத்துக்கு விமர்சனம் போடலைன்னுட்டு அப்போ ஒரு படம் ரிச் ஆனதுக்கப்புறம் விமர்சனத்துக்காக காத்துருந்தாங்க ஒரு பத்திரிக்கையில் போடலாம் ஏங்குனாங்க இன்னைக்கு சில விமர்சனங்களில் கேட்கும்போது நம்ம ஏரியா விமர்சனம் பண்றாங்க ஒரு சில இருக்கு வன்மத்தை கத்துறவங்க வன்மத்தை வியாபாரமாக்குறவங்க ஒரு சிலர் அவங்கள விமர்சனம் பண்ணும்போது இந்த விமர்சனம் பண்றாங்க விமர்சன சில படத்தை போச்சுக்கிறாங்க அந்த மாதிரி ஒரு கான்ட்ரவர்சியா வன்மத்தை கற்க விமர்சனத்துல இன்னைக்கு ஆடியன்ஸ் நம்புது நம்புதுனே நல்லோட விமர்சனம் பண்ணா அவங்களுக்கு ஒரு இதை தெரியல திட்டணும் ஹீரோ திட்டணும் டேட் திட்டணும் இவன் அடையன் திட்டம் அது அவர் சந்தேன் சில மக்களுக்கு அந்த மாதிரி ஆயிட்டான் இதெல்லாம் சொல்றேன் இன்னைக்கு ஒரு வீழ்ச்சிக்கு காரணம் இந்தோட இந்த நேரத்துல சூப்பர் சார் ரஜினி ரஜினி சார் இன்னைக்கு சின்ன படம் நல்லா ஓடும் நினைக்கிறவங்க சின்ன படத்துக்கு சப்போர்ட் பண்ணணும் நினைக்கிறவங்க சின்ன படத்துக்கு ஆதரவு தெரிவிக்க அனைவரும் சூப்பர் சர்வன்ஸா இருக்கு நம்ம வந்து நன்றியை தெரிவிக்கணும் ஒரு பாராட்டு தெரிவிக்கணும் ஏன்னா இன்னைக்கு அவர் உச்சத்தை அடைஞ்சு அவர் பார்க்கறது வெற்றி இல்லை அவர் பார்க்கறது புகர் இல்ல ஆனா இன்னைக்கு ஏதாவது படம் இறிய படங்கள் நல்ல படமா இருந்தா அந்த இருட்டை வீட்டுக்கு வரவழைச்சு வாழ்த்துறாரு சார் யார் சமர்த்தராங்க ஏதோ சிறிய படம் படம் நல்லா இருக்கு அப்படின்னா அடுத்து அடுத்த நாளை அந்த இன்டர் போயிடறாங்க பேசி வாழ்த்தி ஒரு சில போஸ் கொடுத்து ரஜினி சார் இந்த படத்தை நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாருக்காக அந்த படத்தை பாக்குறாங்க அப்ப ஒரு சிறிய படம் வெற்றிக்கு ஒரு சூப்பர் சார் உதவி பண்றாரு ஏன்னா அவர் தான் சினிமா நல்லா நினைக்கிறவர் எனக்கு தெரிஞ்சு பாட்ஷாவோ படைய படம் தெரியல வெற்றி விழா அவர் படத்தை வெற்றி விழாவில் படத்தை சேர்னு அழைக்கிறாரு வெற்றி விழாவில் அவருக்கு சீன் போறார் எந்த ஹீரோக்கு மனசு வரும் அவங்க வெற்றி விழாவில் அவங்களை பத்தி பேசணும் அவங்க அவங்க பத்தி பொழுது பேசணும் அந்த படத்தை பத்தி பேசணும் ஆனா ரஜினி சாரோட நல்ல உள்ளம் இன்ன வரைக்கும் எத்தனை படங்கள் அவரு இயக்குனரையும் தயாரிப்புலையும் நினைச்சு வாழ்த்துட்டாரு நான் சொல்றேன் இதே மாதிரி உச்சத்துல இருக்க பெரிய பெரிய ஹீரோக்கள் நீங்க எல்லா படத்தையும் நீங்கள் படம் பாருங்க பாருங்கள் உங்களுக்கு சின்ன படங்கள் ஏதாவது பிடிச்சிருந்தா நல்லா இருந்தா நீங்க சினிமாவுக்கு நல்ல நினைச்சு அந்த ஈட்ட கூப்பிட்டு வாழ்த்துங்க இல்லையா அந்த படம் பார்த்து நல்லா இருக்குன்னு ஒரு ட்விட்டர் போடுங்க இது நீ சினிமாவுக்கு செய்யற மிகப்பெரிய சேவை நம்ம சம்பாதிச்சிட்டோம் நம்ம கோடி கணக்கு சம்பாதிச்சிட்டோம் அதுக்காக எல்லா படத்தையும் பாராட்டலாம் உங்களுக்கு பிடிச்சதா பாராட்டுங்க இன்னைக்கு அது தேவை சார் சிறிய படங்களுக்கு இந்த மாதிரி வளர்ந்தவங்க சிம்மாசனம் உட்கார்ந்து இருக்கவங்க நம்ம ஒரு இடத்துல இந்த மாதிரி சின்ன படத்தை நடிச்சுதான் பெரிய ஆள் ஆயிருக்கோம் இது மிகப்பெரிய இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துக்கு சிறிய நல்ல படங்களுக்கு பெரிய ஹீரோக்கள் அவங்க வாழ்த்தினாலே அது மிகப்பெரிய ஒரு வெற்றியை தரும் அதை நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன் அதோட இந்த இரவின் விழிகள் வாழ்த்து வந்த அனைத்து வருக்குமே நன்றி சிஷ் மகா சார் ஆமாம் உங்கள் ஆமாம் திருப்பாச்சியில் கிளைமாக்ஸு ஒரே நான் ஒரு புது செட்டப் வெற்றியை வில்லன் தொகை ஒரு காமெண்டியை பண்ணணும் ஏற்கனவே ஒரு நடிகர் வச்சா சரியா திருப்தி இல்லை அவர் அதுக்கு கூப்பிடலாம் எடுத்துருக்கேன் என்னடா திருப்தி இல்லை அப்புறம் இது அப்புறம் தப்பு கொடுத்துருச்சு எனக்கு சிசர்முக இருப்பாரு அப்படின்ட்டு உடனே மேனேஜர் சொல்லி சார் அவரை கூப்பிட்டு வாங்க சார் காலை சுட்டிக்கா பத்து பதினொரு மணிக்கு போன் பண்ணி அப்புறம் வந்து தான் அந்த கிளைமேக்ஸ் உங்க கிளாப்ஸ் அடைஞ்சு அங்கேயே பாருங்க தலை தளபதி ஈப்பி பண்ணிருக்கார் நன்றி இந்த படம் இரவின் விழிகள் மிகப்பெரிய வெற்றி அடைந்து இந்த இயக்குனர் தயாரிப்பாளர் நடித்த நடிகர்கள் டெக்னீஷியன் அனைவரும் பேருக்கு ஒரு படத்தில் நடிக்கலாம்